கும்பராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அடுத்தவர் நலனில் அக்கறையுடன் செயல்பட்டு நேர்மைக்காக வாழ்ந்து வரும் கும்பராசி நண்பர்களே, நீங்கள் எப்பொழுதும் அமைதியாக இருப்பதால் உங்களை பரமசாது என்று எண்ணிவிட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் அபாயகரமான பல நிகழ்ச்சிகளை எதிர்கொண்டு துணிச்சலாக வெற்றி நடை போடுவீர்கள். உங்களால் பல நிகழ்வுகளை உருவாக்கிட முடியும். எத்தகைய எதிர்ப்பையும் எதிர்கொண்டு உங்களால் வெற்றி பெற முடியும். சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து நேர்மையாக வாழ நீங்கள் முயற்சித்தாலும் சில நேரங்களில் தடம் புரண்டு விடுவீர்கள். உல்லாச வாழ்க்கையை விரும்பும் நீங்கள் காதலில் சிக்கி திண்டாடுவீர்கள். சில நேரங்களில் வேண்டுமென்றே தவறான வழிகளில் செயல்படுதல், எதையும் சரிவர நடத்த முடியாமல் விலகுதல், போதை பழக்கத்திற்கு ஆளாவது என்பதால் திருமணத்திலும் தடை உண்டாகும். உங்கள் குணத்தால் பொருள் நஷ்டமும் ஏற்படும். தனது சுய வருமானம், தனது குடும்பம் என்றான பின் மனைவியின் நிர்பந்தத்தால் பெற்றோரை விட்டு விலகி செல்வீர்கள். உங்களை காப்பாற்றிக் கொள்வதில் உஷார் பேர் வழியான நீங்கள் உங்கள் எண்ணங்களை செயலாக்க என்ன வழி என்று எப்பொழுதும் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். குடும்ப பெருமையாலும் குல பெருமையாலும் சிறப்படையும் நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று யோசிப்பீர்கள். சுய கௌரவத்தை பெரிதாக எண்ணும் நீங்கள் அதற்கு இழுக்கு ஏற்படும் இடத்தில் காலை வைத்துவிட மாட்டீர்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற தத்துவத்தை நீங்கள் மறக்காதவர்கள். எந்த தொழிலை செய்தாலும் அதை நுணுக்கமாக அறிந்து வைத்து செயல்படுவீர்கள். யாரேனும் ஒரு பொறுப்பை உங்களிடம் ஒப்படைத்து விட்டால் அதை முடித்து கொடுக்காமல் உங்களுக்கு தூக்கமே வராது. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் நீங்கள் அறிமுகம் இல்லாதவர்களிடம் கூட நெருங்கி பழகி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உங்கள் கலஸ்திரஸ்தானாதிபதியாக விளங்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு பகையானவர் என்பதால் பொருத்தம் பார்த்து துணையை தேர்ந்தெடுத்தால் தான் மன வாழ்க்கை இனிக்கும். வரவு அறிந்து செலவு செய்யும் உங்களுக்கு பிற்காலம் யோக காலமாக அமைய வாய்ப்பில்லை என்பதால் இளமையிலேயே சேமிப்பு அவசியம். வெளி உலகில் புகழோடும் பெருமையோடும் வாழக்கூடியவரான உங்களுக்கு வீட்டிற்குள் நிம்மதி என்பது நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்ட உங்களின் பேச்சிற்கு எப்பொழுதும் எல்லா இடத்திலும் மதிப்பிருக்கும். உங்கள் சொந்த முயற்சியில் முன்னேற்றம் காணும் நீங்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்காக வீடு, மனை, வாகனம் என்று தேடிக்கொள்வீர்கள். இருந்த இடத்திலேயே தொழிலை அமைத்துக் கொண்டு வெற்றி காணும் நீங்கள் மற்றவர்களை எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். உங்களிடம் உள்ள ஒரே குறை என்னவென்றால், எவ்வளவு பெரிய பதவியும் பொறுப்பும் இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் தூக்கி எறிந்து விடுவீர்கள். அதேபோல் எத்தனை பெரிய நண்பர்களாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காத செயல்களில் அவர் ஈடுபட்டால் அவர்களையும் துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்து விடுவீர்கள்.
உங்கள் மனம் எப்பொழுதும் தண்ணீர் குடம் போல் தளும்பிக் கொண்டிருக்கும். சிலர் நிறை குடம் போல் எல்லாம் நிறைந்திருப்பார்கள். சிலர் குறை குடம் போலவும் இருப்பீர்கள். உங்களில் பெரும்பாலோர் சஞ்சல புத்திக்காரர்களாகவோ, எதையாவது நினைத்து கவலைப்படுபவர்களாகவோ, வாழ்க்கை முயற்சிக்கு உத்தேசமில்லாதவர்களாகவோ, வாழ்க்கையில் விரக்தி அடைந்தவர்களாகவோ இருக்கிறீர்கள். உங்களில் சிலருக்கு பரம்பரை சொத்துக்கள் இருப்பதும் பிள்ளைகள் அதிகம் பிறப்பதும் அபூர்வம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுக்கு உள் மன வலிமை அதிகமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளவு இக்கட்டான நிலையிலும் எந்தவித முயற்சியும் இல்லாமல் அடிப்படை ஆதாரத்தை அடையும் ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். ஒருவரை பற்றி துல்லியமாக எடை போடும் சக்தியும் உங்களுக்கு உண்டு. அவர் எதை மறைத்து பேசினாலும் அதை நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். எதையும் சிறப்பாகவும் சீராகவும் செய்ய வேண்டும். பலருக்கு பயன்படும் விதத்தில் வளர வேண்டும் என்று நினைப்பீர்கள். நிகழ்காலத்தை விட எதிர்காலத்தின் மீது உங்கள் கவனம் செல்லும். அப்பொழுது மற்றவர்களுக்கு நாம் எப்படி பயன்பட முடியும் என்பது குறித்தும் அதிகமாக சிந்திப்பீர்கள். உங்கள் மனதில் தன்னம்பிக்கையும் தணியாத வேட்கையும் இருக்கும். இன்றைய வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளவு இக்கட்டாக இருந்தாலும் நீங்கள் எதற்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியோ உணர்ச்சி வயப்படும் போக்கோ தோன்றும் என்பதால் எதிலும் நிதானமாக செயல்படுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நீங்கள் சகோதரர்களுடன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை பெரிதும் விரும்புவீர்கள். என்றாலும் ஒரு சிலருக்கு அந்த விருப்பம் நிறைவேறாமலே போய்விடும். வாழ்க்கை வேறு கோணத்தில் போக ஆரம்பித்துவிடும். பெரும்பாலும் நீங்கள் கஷ்டப்பட்டே வாழ்க்கையில் உயர்வீர்கள். இருப்பு என்பது உங்களில் பலருக்கு இல்லாமல் போகும். உடலும் உள்ளமும் எப்பொழுதும் வலிமையாக இருக்கும். வருமானம் தேடி வெளி ஊர்களுக்கோ வெளிநாட்டிற்கோ செல்லக்கூடிய யோகம் உங்களில் பலருக்கு உண்டாகும். உங்களில் பலருக்கு அந்நியர் மூலமாகவே வருமானம் என்று சொல்ல வேண்டும். மனைவியால் சில வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையில் உள்ள நீங்கள் ஜாதகம் பார்த்து கிரக நிலைகளை பார்த்து திருமணம் செய்து கொள்வதன் மூலம் நல்ல நடத்தையுள்ள பெண்ணை மனைவியாக அடையலாம். உங்களில் சிலர் இல்லற விஷயத்தில் போதுமான சக்தி இல்லாமல் திண்டாடுவீர்கள். அதனால் மனைவியை திருப்திப்படுத்த வேண்டும் என்று பல வழியிலும் முயல்வீர்கள். சிலருடைய மனைவி கணவனின் பேச்சை கேட்காதவளாகவும் கேட்டாலும் தன் மனம் போனபடி நடந்து கொள்ளக்கூடியவளாகவும் இருப்பாள். கும்பராசி பெண்களுக்கும் இது போன்ற சோதனையும் வேதனையும் உண்டாகலாம். உங்கள் கவர்ச்சியிலும் தோற்றத்திலும் உள்ள நம்பிக்கையினால் நீங்கள் எப்பொழுதும் உற்சாகமாகவே இருப்பீர்கள். அந்த உற்சாகம் மிதமிஞ்சி போய்விடக் கூடாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் எந்த ஒரு செயலிலும் அவசரமோ ஆர்ப்பாட்டமோ கூடாது. நிதானத்துடன் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவதாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பந்த பாசங்களில் பற்றுள்ள நீங்கள் எந்த நேரத்திலும் எத்தகைய பிடிப்பான பற்றையும் உறவையும் உதறக்கூடியவராகவும் இருப்பீர்கள். மலருக்கு மலர்த்தாவும் எண்ணமும் அதற்குரிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் கடமையையும் மறந்து விடுவீர்கள். கடைசியில் ஒருவர் கூட உங்கள் மீது உண்மை அன்பு கொண்டவராக இருக்க மாட்டார்கள். எனவே உங்களை நீங்களே கெடுத்துக் கொள்வீர்கள்.
இவையாவும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டான பொது பலன்களாகும். கும்பராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரின் ஜாதகமும் வேறுபட்டிருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருப்பது போல் அடுத்தவர் ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருப்பதில்லை. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் கிரகங்கள் மாறும், தசாபுக்தி மாறும், அதனால் பலன்களும் மாறும். என்றாலும் கிரக பயிற்சி நிகழும் காலத்தில் அந்த கிரகத்துக்குரிய சஞ்சார பலனும் பார்வைகள் பலனும் ஜாதகருக்கு உண்டாகும். கடந்த ஒரு வருடமாக எட்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு அன்று உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான துலாத்தில் பிரவேசிக்கிறார். கடந்த ஒரு வருடமாக எட்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு அன்று உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான துலாத்தில் பிரவேசிக்கிறார். ஒரு வருடமாக எட்டாம் வீட்டில் இருந்து செய்தொழிலில் பாதிப்பையும் நஷ்டத்தையும் வழங்கியதுடன் எந்த ஒரு காரியத்திற்கும் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலையை உண்டாக்கி வந்தார். ஒரு பக்கம் அலைச்சல், மறுபக்கம் பண விரயம் என்ற நிலையை ஏற்படுத்தினார். உடல் நிலையில் தொடர்ந்து பாதிப்பையும் குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவர் நோய்வாய்ப்படுவதுமாகவும் அதனால் அலைச்சல், பணவிரயம் என்று ஏற்படுத்தி வந்தார். செய்தொழிலை சரியாக கவனிக்க முடியாத நிலையையும் வேலையில் அடிக்கடி விடுமுறை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தினார். வீண் பிரச்சனைகளும் தொல்லைகளும் வீடு தேடி வரும் நிலையை உருவாக்கியிருப்பார். வரவேண்டிய தொகை கைக்கு வராமல் இழுபறியான நிலையை ஏற்படுத்தியதுடன் எப்பொழுதும் கவலையான நிலையிலேயே வாழ வைத்திருப்பார். பொருளாதார நெருக்கடியில் ஒரு தேக்கத்தை வைத்து அதனால் கையில் இருந்த பல பொருட்களில் குறைவை ஏற்படுத்தியிருப்பார். ஒருவருக்கு எட்டாம் இடத்தில் குரு வரும் காலத்தில் பெரும்பாலும் துர்பலனை நடந்தேறும் என்பது ஜாதக விதி. இந்த நேரத்தில் தசாபுக்தியும் பாதகமாக இருந்துவிட்டால் சோதனைக்கு மேல் சோதனை என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். எங்கள் சோதனையும் வேதனையும் இந்த குரு பெயர்ச்சியிலாவது தீருமா? எட்டில் இருந்த குரு பகவான் எங்கள் வாழ்க்கையில் துன்பத்திற்கு மேல் துன்பத்தை வழங்கினார். ஒன்பதுக்கு வரும் குரு பகவான் என்ன செய்வார் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. ஒன்பதாம் இடமான துலாத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் உங்களுக்கு பல ஏற்றங்களை வழங்கப் போகிறார். மன்னன் என்னும் பெயர் கொண்ட குரு பகவான் நவம் என்ற ஒன்பதாம் இடத்தில் ஏறி இறங்கினால் அந்த ஜாதகன் நல்லொழுக்க நெறிகளில் பற்றுதல் வைத்து நடப்பான், தூய்மையை கடைபிடிப்பான், தானும் மன்னனாக ஆவான், அரசாங்க வழியில் ஆதாயங்களை அடைவான், தான் வாழ்கின்ற ஊரில், மாநிலத்தில், நாட்டில் புகழோங்கி வாழ்வான் என்று புலிப்பாணி முனிவர் கூறியிருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம் என்பர். இந்த இடத்தை வைத்துதான் அரசாங்கத்தால் தந்தையால் அடையக்கூடிய நன்மை தீமைகளை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு கிடைக்க இருக்கும் பாக்கியத்தை நீங்கள் செய்ய போகும் புண்ணிய செயல்களை தெரிந்து கொள்ளலாம்.
குரு பகவான் அமரும் இடத்திற்கு பாதகமான பலன்களை வழங்குவார் என்று ஒரு பொதுவான விதி இருந்தாலும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களில் அமரும் போது அந்த இடத்திற்குரிய பலன்களை நற்பலன்களாகவே வழங்குவார். இதனால் ஒன்பதாம் இடத்திற்கு வரும் குரு பகவானால் இருண்டிருந்த உங்கள் வாழ்க்கை ஒளி பெறப் போகிறது. ஆம், ஒன்பதாம் இடத்திற்கு வரும் குரு பகவான் முதலில் உங்கள் உடல் நலனை சீர் செய்வார். மருந்து, மாத்திரை, மருத்துவர் என்று அலைந்தும் உடல்நிலை சீராகவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்த உங்களின் உடல்நிலை சீராகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை கூடும். உங்கள் செயல்திறன் கண்டு உங்கள் பகைவர்களும் உங்களை சரணடைவார்கள். பிரச்சனை என்று நீங்கள் பயந்து கொண்டு மனதை வருத்தி கொண்டிருந்ததெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் அகன்றுவிடும். திருமணம் கூடி வரவில்லையே என்று வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கும், வீட்டில் வயது வந்த பிள்ளைகள் இருந்தும் திருமணம் நடக்கவில்லையே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கும் அவர்களின் கவலை தீரும். வீட்டில் திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் வேதனை அடைந்து வந்தவர்களின் வேதனை தீரும். வாழ்க்கை துணையால் உங்கள் அந்தஸ்து உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இருப்பினும் இருப்பிடத்தை ஒரு சிலர் மாற்றம் செய்வீர்கள். அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஊர் விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம் என்று ஒரு சிலருக்கு வெளியூர் வாசம் அமையும். அதனால் வாழ்க்கை சிறக்கும். சொந்தமாக வீடு, நிலம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். வாகனம் வாங்குவீர்கள். கல்வி கற்பவர்கள் சிறப்படைவர். ஆசிரியர்களின் வாழ்க்கை தரம் உயரும். புதிய பொறுப்பு வரும். கடல் கடந்து செல்ல நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் உண்டாகும். பொதுவில் இக்காலம் தொட்டதெல்லாம் துலங்கும் காலமாகும். நினைத்ததெல்லாம் நடக்கும் காலமாகும் என்பதால் இது யோக காலமே. ஒன்பதில் அமரும் குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை காணப்போகும் நீங்கள் அவர் பார்க்கும் இடங்களாலும் நற்பலன்களை அடையப் போகிறீர்கள் என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். ஒன்பதாம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் மூன்று மற்றும் ஐந்தாம் வீடுகளையும் பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் சிறப்படைய போகிறது. ஆம், குரு பார்க்கும் இடங்கள் நன்மையால் செழிக்கும் என்பது விதி. முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியையே பார்க்கிறார். குருவின் பார்வை உங்களுக்கு உண்டாவதால் மனதிலும் செயலிலும் வேகம் உண்டாகும். உங்களை தூற்றியவர்களும் போற்றிடக்கூடிய நிலை உண்டாகும். ஆயுள் பற்றி அச்சம் கொண்டிருந்த நிலை மாறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோற்றத்தில் மிடுக்கு கூடும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையாகும். ஐம்புலன்களும் சந்தோஷம் அடைந்து இன்பமான நிலை உண்டாகும். புதிய புகழும் செல்வாக்கும் உண்டாகும். உங்கள் சிந்தனை செழிப்படையும். எதையும் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ ஆரம்பிப்பீர்கள். நிறம் மெருகேறும். குணம் சிறப்பாகும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தின் மீது பார்வையை பதிக்கும் குரு பகவான் உங்களின் துணிச்சலை அதிகரிப்பார்.
குடும்பத்தில் நிலவிய குழப்பங்களுக்கு முடிவு கட்டுவீர்கள். உலகை பற்றிய அறிவு உங்களுக்கு உண்டாகும் என்பதால் மற்றவர்களின் பேச்சுக்களையும் ஏச்சுக்களையும் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். உங்கள் உழைப்பும் வருவாயும் தான் உங்களை காப்பாற்றுகிறது என்பதால் உலகத்தார் பேசுவதை பற்றி சிந்திக்க மாட்டீர்கள். உங்கள் செயலில் வெற்றியை காண்பீர்கள். செல்லும் இடமெல்லாம் சிறப்பை காண்பீர்கள். தொழில் விருத்தியாகும். கடன் அடைபடும். காது நோய் குணமாகும். சுயநலக்கார நண்பர்களின் பிடிகளிலிருந்து அறவே விலகுவீர்கள். அரசியல், எழுத்து, பேச்சு எல்லாமே லாபகரமாக அமையும். உங்களின் விருப்பம் அதிகரிக்கும். யோகமும் போகமும் வாழ்க்கையில் நிறையும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று கூறப்படும் ஐந்தாம் இடத்தின் மீது பார்வையை பதிக்கும் குரு பகவான் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி தவித்தவர்களின் குறையை தீர்க்கப் போகிறார். பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்பதில்லையே, அவமானத்தை உண்டாக்குகிறார்களே, பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்களே என்று வருத்தப்பட்டவர்களின் வரு வருத்தம் மாறும். பிள்ளைகள் வளர்ச்சி பாதையில் நடைபோடுவார்கள். இறை வழிபாட்டில் உங்கள் மனம் செல்லும். ஆலய வளர்ச்சிக்கு பணம் கொடுத்து புகழ் பெறுவீர்கள். ஜோதிடம், ஆன்மீகம், நீதி போதனை, பிரசங்கம் என்று செயல்பட்டு உலகோரால் பாராட்டப்படுவீர்கள். இவை யாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நற்பலன்கள்.